இன்டோரில் சன்கிளாஸ் அணிவது கண் பார்வைக்கு தீங்கானது, ஊழகத்து உடல் நலத்துக்கு கேடானது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கியதிலிருந்து முதல் ஆறு மாதங்கள் சொல்லிக்கொள்ளும்படி ஒரு நல்ல படமும் வரல.
ம். ம். ம்.
ஏன் வாழை
வாழைனா இப்போ வந்தது இல்லை, ஆறு மாசம் சொல்றேங்க.
ம்.
ஓ ஃபஸ்ட்டு
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் இப்போ அதுக்கப்புறம் வாழை, கொட்டுக்காளி,
ஃபஸ்ட் ஹாஃபில்
ம்.
அப்புறம் இப்போ இந்த வந்திருக்க லப்பர் பந்து,
ம்.
தங்கலாம்
தங்கலான், நந்தன் கூட நல்லா இருக்குன்னாங்க, நம்ம பார்க்கல.
ம்.
அந்த ஆமாம், நல்ல முயற்சி அப்படின்னாங்க.
நம்ம ஆஃபீஸில் எல்லாரும்.
நல்ல
அதாவது மாமன்னன் வந்து எப்படி வந்து ஒரு எம்எல்ஏ லெவல் ஆஃப் எம்எல்ஏ இதில் ஒரு ரெப்ரசன்டேஷன் பேசுதோ அதே அதை வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து பேசுது.
ம்.
இல்லை, குறிப்பாக வந்து பட்டியலின மக்கள் உள்ளாட்சி தலைவராக ஆகிறதுக்கான வாய்ப்புகளை பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து கொடுக்குது அப்படிங்கும்போது அதை அவர்கள் பெறக்கூடிய அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்கள் அவர்களுக்கு அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை பற்றியான விஷயங்களை பற்றி பேசுறது.
ம் ம்
நம்
குறிப்பாக மு மிக முக்கியமான ஒரு இயக்குனரும் நடிகருமான ச சசிகுமாரை வந்து லீட் ரோலில் போட்டு பண்ணதுங்கிறது நல்ல ஐடியா.
பாலாஜி சக்திவேல். ம்
அது அதுக்கான உள்ள விஷயம்.
ம்
அதே மாதிரி உண்மையாலுமே பஞ்சாயத்து தலைவராக இருந்து நிறைய விஷயம் இன்னும் வரைக்கும் சேரில் உட்கார முடியாமல் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் உண்மையான பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வந்து படத்துலேயும் உடைய எண்ட் ஆஃபில் பேசியிருக்காங்க.
ம்
ம்.
ம்
இது மாதிரியான ஒரு நல்ல விஷயமா ஒரு நல்ல இதாக வந்து அந்த படத்தை பற்றியான ஒரு நல்ல டாக் வந்துருக்குது. தொடர்ந்து அதே மாதிரி ரெண்டு மூணு படங்கள் நல்ல படங்களாகவே வந்திருக்குது இந்த வாரம். ஸோ அதை பற்றி
ம் இப்போ மற்றவங்களாம் ப்ரீமியர் ஷோ பண்ணுற மாதிரி நம்மளையும் கூப்பிடலாம், கூப்பிடுறது இல்லை.
ஏ இல்லை, ஆனியன் ரோஸ்ட்டை போய் யார் கூட போகிறாங்க?
ம்
நம்ம வந்து பொலிட்டிக்கல் சேனல்.
ஆமாம்,
ரோஸ்ட் பண்ணி விட்ருவோம்
ம்
ரோஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க.
பிடிக்கலன்னா. அதனால் ம்
நல்ல படம்னா நல்ல படம் தானே சொல்ல போகிறோம். இன்னைக்கு நான் நேற்று நீங்கள் லப்பர் பந்து பார்த்தீங்க, காலையில் நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
இப்போது ஒரு திடீர் சர்ப்ரைஸாக இருக்கும். எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறு டு பத்து காலேஜ் டைமில் சுப்பிரமணியபுரம்னா செம சர்ப்ரைஸ்.
ம்.
தேட்டர் போய் என்ன அப்படி ஒரு படம் எடுத்து வச்சிருக்கான்.
எனக்கு அட்டகத்தி படம் சர்ப்ரைஸு.
ம். அட்டகத்தி சர்ப்ரைஸா?
ம் அதுக்கப்புறம் சென்னை அட்டகத்தி ரொம்ப நல்ல படம். சென்னை டுவெண்ட்டி எயிட்டும் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸு. அதாவது ஃபர்ஸ்ட் படம் வருது இல்லை சென்னை டுவெண்ட்டி எயிட்டு இது.
இல்லை, சென்னை டுவெண்ட்டி எயிட்டுக்கும் லப்பர் பந்துக்கும் ஒரு நேரடியான உறவே இருக்குது.
ஆமாம்.
நேரடியாக அதை கதை வடிவத்திலேயே வந்து ஒரு நேரடியான உறவே இருக்குது.
ம் அதாவது கிரிக்கெட் பேசுகிறாங்க. இது சென்னை டுவெண்ட்டி எயிட்ல வந்து ஒன்றும் பெருசாக அரசியல் கிடையாது.
அரசியலே கிடையாது, அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட ஒரு கிரிக்கெட் படம் அது.
நல்ல ஒரு ஃபன் ஃபன் பாட்டு, ஒரு எமோஷ்னல் ஃப்ரெண்ட்ஸ் பாண்டிங், அது மாதிரி சென்னை டுவெண்ட்டி எயிட் ஒரு டிபிக்கல் வெங்கட் பிரபு படம்.
ம். ம். ஏன்னா அது சென்னைன்றப்ப வந்து சென்னையில் வந்து நீங்கள் வந்து மற்ற ஊர்லேருந்து வர்றவங்கெல்லாம் வந்து ஆச்சரியமாகவே பார்ப்பாங்க, இந்த என்ன ஆளுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே இருக்காது.
ம் ம் ம்
ஆனால் இங்கே வேறு மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து வீடு வாடகை எடுக்கிட்டு போகிறப்ப வந்து வெஜிடேரியன்ஸ் ஒன்லின்னு போர்டு போட்டிருப்பானுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்
மற்றபடி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காது.
Caste neutral caste neutral city caste neutral city தான் வந்து சென்னை.
cricket விளையாடுறதுல அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு காஸ்ட் நியூஸ் டிஸ்ட்ரிக்ட்
இல்லை கேஷ் நியூட்ரல்னால் அதுக்கான இதுதான் சொல்ல, சென்னையிலே பிறந்து வளர்ந்தவர் சொல்கிற மாதிரி இதில் வேறு வடிவங்கள் இருக்குது.
ம் ம்
அதாவது ஒரு மே ஒரு காஸ்மோபாலிட்டனில் வந்து
ம்
வர்க்கம் இங்கே பிரதானமாக இருக்குது.
வர்க்கம் பிரதானமாக இருக்கும். அதே மாதிரி வந்து அதனுடைய அழுத்தம் வந்து வேறு விதமான ஆதிக்கத்தை காட்டும். இப்போ வெஜிடேரியன்ஸ் ஒன்லி, முதல்ல பிராமின்ஸ் ஒன்லின்னு போட்டிருந்தது, இப்போ வெஜிடேரியன்ஸ்
ம்
வெஜிடேரியன்ஸ் சொல்லி மாற்றிருக்காங்க.
போட்டிருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து இது முஸ்லீம்களுக்கு வீடு கொடுப்பது இல்லை.
ம்
கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து ஒருத்தராக வர மாட்டாங்க, ஒரு வீட்டுக்கு கூடி வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் வருவாங்க, தண்ணி செலவாகும், எங்கள்கிட்ட எங்கள் எங்கள் இதில் வந்து மற்றவங்களுக்கும் தண்ணி வேணும், இப்படியான ஒரு அபத்த காரணங்களை சொல்லிவிட்டு அவர்களை வந்து நீக்கம் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து நான் வழக்கமாக இங்கே சென்னையில் பார்க்கக்கூடிய விஷயமா தான்.
ம் ம் இல்லை, நம்ம அது வந்து இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்றோம். அப்படின்னா இல்லை, அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒன் அண்ட் ஒன்லி வெஜிடேரியன் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு ஒரு கம்யூனிட்டியே வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை இல்லை இப்போ நடந்துட்டு இருக்கு. வந்துச்சு, ஃபுல்லாக வந்துடுச்சு. கேட்டட் கம்யூனிட்டியே கம்ப்ளீட்டாக மாதிரி வந்துடுச்சு.
கேட்டட் கம்யூனிட்டியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெஜிடேரியன்ஸ்ன்ற அளவுக்கு.
அவங்களுக்கு மட்டும்தான் வீடு. அந்த அந்த ஃபார்ம் கொடுக்குறாங்க.
ஆ
அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய இதெல்லாம் படித்து பார்த்தோம்னா, நீங்கள் எந்த சூழல்லையும் நீங்கள் வந்து பெட் அனிமல்ஸ் வளர்க்கக்கூடாது, ஓகே, அது கூட
ம் அது அது கரெக்டான இது.
அதான்
ம்
இல்லை கிராமங்கள்ல அக்ரகாரங்கள் ஒழிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க.
அது
ஆனால் அது வந்து நகரங்களில் வேறு விதமாக மாறி இருக்கு.
ம் ம் ம்
பொம்மை நாய்க்கு பயந்தவங்க இதெல்லாம் இருக்காங்க இந்த நாட்டில், அவங்கெல்லாம் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது கலைஞர் சம இது டைடல் பார்க் திறந் திறக்கும் போது சொன்னார், இருபதாம் நூற்றாண்டின் தொழில்நுட்பங்களை நாம் கொண்டு வருகிறோம், ஆனால் மக்கள் பதினேழாம் நூற்றாண்டு சிந்தனையில் இருந்தால் ஒரு பயனும் இல்லை.
ம் ம்
அதுதான் இந்த மாதிரி வெஜிடேரியன் கேட்டட் கம்யூனிட்டியை பார்க்கும்போது நமக்கு தோணுது. சரி, படத்துக்கு வருவோம்.
சரி, வந்து பேச பேச
இல்லை லட்டு மேட்ருக்கு லட்டு கிட்டுன்னு எதோ அந்த வெஜிடேரியன் இப்படியே போயிட்டு இருக்குது.
பேச பேச வந்த விஷயத்துக்கு உள்ளே வருவோம்.
நம்ம படத்துக்கு வருவோம்.
லப்பர் பந்துக்கு வந்துருவோம்.
லப்பர் பந்து, லப்பர் ஆ லப்பர் பந்து.
லப்பர் ரப்பர் கிடையாது, லப்பர்.
அது என்ன பெப்சி பால்மோ எங்கள் ஊர்லலாம்.
ம் கேஎம்எஸ் பால் மெட்ராஸில் வித்துட்டு இருக்கோம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு.
நீங்க இங்க சென்னையில் என்ன சொல்லுவீங்க?
இந்த படத்துல பாக்குறப்ப பதினஞ்சு ரூபா பால் இருந்தப்போ நடந்த
ம்
இல்லை, அது
காலகட்டம்னு பழங்காலத்தை காமிக்கிறானுங்க.
ம்
லப்பர் பந்து மேட்ச் இருக்குது, இது tennis ball match, cork ball match,
காஸ்கோ பால், tennis ball. ம்
Car ball match
அப்புறம் வந்து cricket ball match, stretched ball இருக்கு இல்லையா, அந்த மேட்ச் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம்
ஆனால் இந்த ப இது படத்தோடைய டைட்டில் வந்து லப்பர் பந்து.
லப்பர் பந்து.
இது ஒரு என்னையை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ நம்மளுடைய வியூஸை சொல்லிடுறேனே, இந்த படம் வந்து ஒரு திராவிட சினிமாவை தான் பார்க்கணும்.
லப்பர் பந்து
இது வந்து ஒரு ஹைப்பாக எடுத்து ஒரு ஒரு வேற ஒரு பக்கம் இது பண்ணிட்டு போ பார்ப்பாங்க.
ம் ம்
இது முழுக்க முழுக்க ஒரு ஒரு வெற்றிகரமான ஒரு திராவிட சினிமா தான் சொல்ல முடியும்.
ரஞ்சித்தோட அட்டக்கத்தி கலர் டோன்ல அந்த சொல்ல வந்த பாலிடிக்ஸ்ல தான் இந்த படமும் பயணிக்குது.
இல்லை, சொல்ல வந்த பாலிடிக்ஸ் இல்லை, அதில் சொல்ல வந்த பாலிடிக்ஸில் விட இது வந்து கூடுதலாக வெற்றிகரம்
ம் ஆ கூடுதலா இருக்கு.
இதுல யாரையும் எதிரியா கட்டமைக்கவே இல்லை, எந்த இடத்துலயுமே கட்டமைக்கவே
ஆமா.
வெற்றிகரமான ஒரு பாசிட்டிவ்
இல்லை. அதுதான் முக்கியமான கன்வின்ஸ் பண்றாப்ல.
ம்
பாசிட்டிவ் நோட்டோட அந்த படம் இருக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க.
ம்
ரெண்டு விதமான அரசியல் இருக்குது. புற ஒரு நீங்கள் புரட்சிகர அரசியலில் ரெண்டு விதமாக இருக்குது. இந்த நாங்கள் எல்லோற்று எல்லோற்று உங்களுக்கும் சமம், எங்களுக்கும் அந்த இடம் வேணுங்கிறத வந்து எப்படி கேட்குறோம், அல்லது அவர் அந்த தள்ளி விட்டு உட்காடுறோமா அல்லது பங்கு பங்கிடுறோமாங்கிற விஷயத்தை வந்து பெரிய ஒரே மேஜையில் டீ குடிக்கிறோமா அப்படிங்கிற பரியேறும் பெருமாள் மாதிரியான விஷயங்கள் பேசக்கூடிய விஷயம்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம் இல்ல நாங்க தனிச்சே போறோமா, ம்
அது மாதிரி இந்த படம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த மக்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பாக வந்து உலகமயமாக்கலுக்கு பிறகு திராவிட அரசியல் இங்கே பெற பே தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தின் காரணமாக ஒரு பிளெண்ட் ஆகுது.
ம் ம் ம்
அந்த ஒரு அந்த ஒரு எம்பிசியும் ஒரு பட்டியலின மக்களுக்கு இடையில ஒரு இயற்கையாக ஏற்படக்கூடிய அந்த பிளெண்ட்னஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த படம் பேசுது.
அது ஜாகிரபி கரெக்டா இருக்கு.
ஆமாம்,
ம்
பாத்தீங்கன்னா விழுப்புரம் டு திருச்சி போற ஏரியா தொழுதூர்,
அதுதான்
பெரம்பலூர்ல தான், பெரம்பலூர் டு பெரம்பலூர்
தொழுதூர் ம்
அதான் பெருநகரங்களுடைய அரசியல் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ஒரு குறு சிறு
கடலூர். ஆ
ஒரு செகண்ட் தேட்டர் சிட்டி.
இல்ல இதுவரையுமே அந்த ஜியோ ஜியோகிராபிக்கல் ஜோனை பெருசா யாரும் தொட்டது இல்ல. இவர் தொட்டாரு, அழகியில வந்து தங்கர் பச்சான் தொட்டாரு.
தொட்டதே இல்லை.
அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்பது ரூபாய் நோட்ல தொட்டாரு.
அதெல்லாம் வந்து பண்ருட்டி இந்த பக்கம் போனார் இவர்.
ஆ
அது இந்த ஒரு ஹைவேக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்லேருந்து ஆரம்பித்து ரொம்ப சாதாரணமான ஒரு ஏரியாவை ரொம்ப வெறும் ரொம்ப எளிமையாக அற்புதமாக காட்சிப்படுத்தியிருக்கார்.
ம் ம்
நம்ம போய் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு வந்தோம்னா, அவர்களில் ஒரு அந்த வீட்டில் ஒருவர் நம்ம வாழ்ந்தோம்னா என்ன மாதிரியான உணர்வுகள் ஏற்படும், என்ன வாசனைக்கு நமக்கு அந்த மனம் கிடைக்குமோ அதை வந்து அந்த இடத்துல படத்தில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா.
ம் ம் ம்
படத்திற்கான கதை அது அது அதுக்கு பேசக்கூடிய விஷயம் அதுக்கு இதுக்கு நம்ம பேசுறதுக்கு சம்மந்தமே இருக்காது.
ம்
ஆனால் நம்ம என்ன உணர்றோங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். படத்தில் இந்த அரசியலோ எதுவுமே கிடையாது, ஆ வசனங்களில் கூட கிடையாது.
நேரடியா வசனங்கள்ல கிடையாது.
ஆனால் ரொம்ப சாதாரணமாக வந்து அவர் வந்து சொல்லிட்டு போயிடுவார். இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய நம்ம வந்து இப்போ புலகாங்கிதம் இல்லையா, பல்வேறு டேட்டாக்களை போட்டு பல்வேறு விஷயங்களை வந்து பகிர்ந்து பகிர்ந்து சொல்கிறோம் இல்லையா. நாங்கள் வந்து இப்படி இருக்கோம், நாங்கள் வந்து பேருக்கு பின்னாடி சாதி இல்லாத மாநிலம், நாங்கள் வந்து உயர்கல்வியில் இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்லாம் பேசுகிறோம் இல்லையா. இது எல்லாவற்றுக்குமான விஷயத்தை வந்து ரொம்ப சாதாரணமான இந்த நிலப்பரப்பில் இப்படி தான் இருக்குங்கிறத மாதிரி கா
இல்ல எம்பிசி கம்யூனிட்டி, இதுல ஒரு எம்பிசி கம்யூனிட்டியை காமிச்சிருக்காங்க.
ம்
அதை வந்து ரெண்டு விதமா காமிச்சிருக்கிறாங்க. ஒன்று சாதி வெறி கொண்ட சில பேர் அந்த கம்யூனிட்டியில இருக்கக்கூடியவர்கள், இன்னொருத்தர் வந்து அவங்களுடைய இணைஞ்சு அவங்களுடைய பயணிக்கக்கூடியவர்கள்.
இன்னொன்னு
இப்போ படத்தோட நாயகன் அட்டகத்தி தினேஷ் ஒரு காதல் திருமணம் செய்துக்கிறாரு.
இயல்பாக ஒரு
ம்
அவர் காதல் திருமணம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு குடும்ப பெண்ணை வந்து அவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்களுடைய அவங்களுடைய வாழ்வியல் பண்பாடுடைய வாழறாரு. அவர் வாழ்வதோடு இல்லாமல் அவருடைய குடும்பமும் வந்து அதுக்கு வந்து சகஜப்படுத்தப்படுதுங்கிறத காமிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து இந்த மருமகன் இல்லாம இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
இல்லை இதுதான் இப்படி இல்லைங்க, இப்படி தாங்க இருக்கும். இல்லை இப்படி தான் இருக்கும். இப்படி தான் ஒரு ஒரு காதல் திருமணம் செய்த ஒரு குடும்பங்கள் வந்து இப்படி தான் இருக்கும், இப்படி தான் வந்து சகித்து போயிடுவாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து மகனுக்கு பிடித்த விஷயத்தை நோக்கி அவங்க நகர்ந்துக்குவாங்கங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜோட நெகட்டிவ் இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரியா கூட
ஆ சபாஸ்,
இதை வந்து காமிக்கிறாங்க.
இந்த இந்த ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரியா இந்த படம் வந்து காட்டுது.
கரெக்டு. ஆ
அதாவது ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை,
ம்.
இல்லை, நம்ம அந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டங்கள் அது இது இந்த மாதிரியான கொலை பண்ணுறாங்க இப்படியான விஷயங்கள் நம்ம வந்து இப்போ ஹைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, இப்படி ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது போயிட்டு இருக்குது.
ஆ ம் ம் இப்போ இன்டர் காஸ்ட் மேரேஜ்ல ஒரு இருபது சதவீதம் நம்ம சொல்லுவோம், அவ்வளோ கூட இருந்திருக்காது, இருபது சதவீதம் எதிர்ப்பு இருக்கு அப்படின்னா பாக்கி எயிட்டி சதவீதம் ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப்ல. இந்த இருபது சதவீதத்தை நம்ம திருத்தணும் அப்படின்னா அப்ப அந்த எயிட்டி எயிட்டி சதவீதத்தோட சக்சஸ் ஸ்டோரியை வந்து நம்ம காட்டணும்.
என்று எம்பசைஸ் பண்ணி காமிக்கணும்.
இதுல உள்ள அந்த லவ் போர்ஷன் இருக்குல்ல, அட்டகத்தி தினேஷா பிரமாதம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாலேயே மிக அதிகமான சக்சஸ்ஃபுல் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்க, ஹிட் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்க ஆக்டர் அவர் தான் நினைக்கிறேன் இல்லையா?
ஏங்க இல்லாட்டினா இப்படி படத்தை யாராவது இந்த ஒரு கேரக்டரை வந்து யாராவது ஏற்றுக்குவாங்களா?
எல்லா ம் ம்
அதாவது இந்த வயசுல மாமனாரா நடிக்கிறாப்புல
ஆ, அது யாராவது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது.
ஆ ம்
ஒருவேளை அவருக்கு ஒரு போர்ஷன் இருக்குமோ, இன்டர்வலுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு இது இருக்குமோ,
ஆ அவருக்கு ஒரு லவ் போர்ஷன் இருக்குமோ?
ஒரு
போர்ஷன் இருக்குமோ அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்தா
பண்ணையாரும் பத்மினியோட ஃபீல் குட்னஸ் வந்து இந்த படத்துல இருந்தது.
அது
அந்த பண்ணையாரும் அந்த லேடி அவங்க ஒய்ஃபும் வந்து அந்த கார் ஒத்த ஒரு காருக்கு பதிலா இல்ல கிரிக்கெட் இருக்கு,
அதான் ஒரு
ம்
அந்த ஒரு லவ் போர்ஷன் ரெண்டு பேத்துக்குள்ள நடக்கிற அந்யோன்யம், சண்டை, நம்ம சொன்னா கதையை சொல்ற மாதிரி இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃபோட சாரி மே போத்திட்டு தூங்குறதா இருக்கட்டும், அந்த அம்மா வந்து ஷர்ட்டை வந்து ஸ்மெல் மோந்து பாக்குறதா இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு ஃபிளேவரா வந்திருக்கு.
ம் லவ். ம்
எங்கேயுமே நம்ம வந்து லேகு என்ன போர் அடிக்குது போல.
குறிப்பாக அந்த அவர் படத்தோட இயக்குனர், அது அவர் அந்த ஒரு ஷார்ட்டை வந்து அவர் யோசிக்கும் போது கூட அவருக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு வரைஞ்சி பார்த்துருப்பார் போல்.
ம் ம் ம்
ஒவ்வொரு ஷாட்டுமே வந்து அவர் யோசனை பண்ணி இப்படி தான் அந்த ஃப்ரேம் வரணும், அந்த ஃப்ரேமுக்குள்ளே வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு இதுக்கு முன்பாக தமிழ் திரைப்படங்களில் வந்து மாட்டு இறைச்சியை காட்டும் பொழுது அது வில்லனுடைய இதாக இருக்கும்.
ம் ம்
சத்யராஜனுடைய படம் பிரம்மாவா என்ன படம், நடிகனா, ஒரு ஒரு மாட்டு இறைச்சி பதனப்படம் வில்லனோட இதில் வந்து சண்டை நடக்கும்.
ஆமா ஆமா, அது ஒரு வில்லனோட இதுவாக தான் காமிக்கிறாங்க.
இப்படி தான் வந்து மாட்டு இறைச்சியை இது பண்ணியிருப்பாங்க, அல்லது வேறு வித வடிவாக உணவு தட்டில் கொண்டு வைக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. இதில் ரொம்ப சாதாரணமாக வைக்கிற ஃப்ரேம்லேயே அதில் எந்த விதமான ஒரு நீங்கள் ஒரு ஆட்டுக்கறி கடையோ ஒரு பிராய்லர் கோழிக்கறி கடையோ காட்டும் போது எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி தான் வந்து காட்சியாளனுக்கு எந்த பார்க்கக்கூடியவனுக்கு எந்த விதமான அதிர்ச்சியும் ஏற்படுத்தாமல் ரொம்ப சாதாரண, ஏன்னா அப்படி தான் இருக்குது.
ம்
இயல்பான பெரு ஒரு பெரும்பகுதியான மக்களுடைய ஒரு உணவுப் பொருள் தட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் எப்படி கொண்டு போகணுமோ அதை வந்து ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க.
இல்லாம முக்கியமா வந்து ரொம்ப
இல்ல
ம கேரளா மலையாள படம் ஒன்று வந்து சே அந்த மலையாள படத்தில் வைக்கிற மாதிரி இந்த இது ரொம்ப சாதாரணமான ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும்.
கரிசனம் இருக்கிறது. ம்
நம்ம ஒரு கறிக்கடையில் வந்து ஒரு சீன் வைக்கிற மகாராஜன் படத்தில் வந்து கமல்ஹாசன் கறிக்கடை போகிற ஒரு சீன் வைக்கிறாருன்னா
ம்
ம்
ரொம்ப எப்படி இயல்பாக எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வைக்கிறாரோ அது மாதிரியான ஒரு இடத்துக்கு தமிழ் சினிமா வந்துருச்சு.
ம்
தமிழ் சினிமாவில் வந்து இப்படி ஒரு காட்சியை வைக்க முடியுது. கதாநாயகியினுடைய வறுமை அப்படிலாம் கிடையாது. கதாநாயகனும் கதாநாயகனும் ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு சாதிகளாக, ஆனால் வர்க்க ரீதியாக பார்த்தா ஒரே இவங்களை
ஒரே வர்க்கம், ஆனா ஒரே வர்க்கத்துல இருக்காங்க.
இல்ல
காட்டிலும் அவங்க கொஞ்சம் வசதியாக தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவராவது தினக்கூலியாக போக போக வேண்டியதாக இருக்குது.
இன்னும் சொல்ல போனா
அவங்க பிசினஸ் கம்யூனிட்டியா இருக்காங்க.
அவ அந்த குடும்பம் வந்து பிஸ்னஸ் கம்யூனிட்டியாக இருக்காங்க.
ஆமா, பிஸ்னஸ் கம்யூனிட்டியா இருக்காங்க.
ம்
அப்படி ஒரு இது இருக்குது.
அது இல்லாம எல்லா ஷார்ட் கம்போசிங்குமே இவர்கிட்ட வந்து ஒரு கரிசனம் இருக்கு. நம்ம வந்து சினிமா வந்து ரொம்ப மாடர்ன் ஆயிடுச்சு, குறியீடுகளால காட்சிகளை நகர்த்தணும், அழகியலால காட்சிகளை நகர்த்தணும், இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு போகுது அப்படின்லாம் இல்லாம இங்க வந்து நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு புரியும், கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு புரியணும்
ஜனரஞ்சகமான படம். கரெக்ட்.
ம்
அப்படிங்கிற மாதிரி நிறைய மாண்டேஜ் சீன்லாம் வச்சிருக்கிறாரு.
அது அதான் சொன்னேன்ல, அது வந்து குறிப்பாக பொலிட்டிக்கலாக பார்க்கணும்னா பொலிட்டிக்கலாக பார்க்கலாம். ரொம்ப ஜாலியான ஒரு படம் பார்க்கணும், இந்த வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ணணும்னா இந்த மாதிரியான படத்துக்கு போய்
இப்போ அந்த ஹீரோயினுடைய மனசு வந்து கொதிக்குதுன்னு காமிக்கிறதுக்கு ஒரு காட்சியை வைக்கிறாரு. அது கே பாலச்சந்தர் பாணியில இருக்கு. அடுப்புல வந்து கொதிக்குது, அந்த தட்டு வந்து உலை கொதிக்குது, அந்த காட்சி அதோடய வந்து நிறுத்திட்டா கூட பரவாயில்ல.
ம் ஒலை கொதிக்கிறது. ம்
அதுக்கு பிறகு ஏன் கொதிக்குதுன்னு சொல்லிட்டு பழைய காட்சிகள்ல இருந்து வசனங்கள் இதெல்லாம் வந்து மாண்டேஜா காமிக்கிறாரு. இது வந்து பழைய மெத்தடு தான், ஆனாலும் கிராமத்து ரசிகர்களும் படத்தை வந்து ரசிக்கணும், அவங்களுக்கும் புரியணுங்கிற ஒரு அந்த கரிசனம் வந்து படம் முழுக்கவே இந்த இயக்குனருக்கு இருக்கு.
ம்
அவர் வந்து மாடர்ன் சினிமா தெரிஞ்ச ஆளு தான், இருந்தாலும் கூட ம் இருந்தாலும் கூட
இல்ல அவர் நெஞ்சுக்கு நீதியோட வசனகர்த்தா அவர்.
ஆமாம், அதில் ஒருத்தர்
அவர் இதுவா பண்றாரு. அது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் முழுக்கவே இந்த மாதிரியான ஒரு தன்மை ஒண்ணு இருக்கு.
நீங்க
நம்ம விஜயகாந்த் ரசிகரா வந்து ஹீரோவா காமிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல இது.
இல்லை, அது அது உண்மைங்க. இப்போ அதாவது என்ன சொல்கிறதுன்னா,
ஏன் விஜயகாந்த் இங்க வந்து நிக்கணும்?
ஏங்க ஒரு கெத்து
விருத்தாச்சலத்தில் ஏன் விஜயகாந்த் நின்னாருங்கிறதுக்கான காரணத்தை வந்து நான் சொல்கிறாரு அவர்.
ஏன் வந்து நிக்கணும்? ம்
அது அதுதான் அது மேட்ரு. அது யார் அங்கே விஜயகாந்துக்கு பின்னாடி அணிந்திரண்டவர்கள், எந்த கட்சி வந்து விஜயகாந்தை கரிச்சு கொட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு
ம் கரிச்சு கொட்டிச்சு.
தெரியும்.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்க காமிக்கிற ஒரு குறிப்பா வந்து விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரா ஆகக்கூடிய அந்த காலகட்டத்துல வந்து படம் வந்து தொடங்குது.
தெரியுங்கிறனால. ஆமாம், காமிக்கிற காலகட்டம்.
இல்ல இது வந்து விஜயகாந்த் இறந்துட்டாரு, அதை வச்சு நம்ம ஆடியன்ஸை புல் பண்ணும்.
அதெல்லாம் முக்கியமானதா இருக்கு அப்படிங்கிற இது கிடையாது.
கோட்ல அந்த ஒரு இது அப்பட்டமா தெரிஞ்சுது இல்லையா?
ம்
விஜய் வந்து விஜயகாந்த் மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்றது வந்து அதை வந்து அந்த அவெஞ்சர்ஸ் மாதிரி எல்லாத்தையும் புல் பண்றது.
அது வந்து இந்த ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ்னு ஏதோ ஒன்று சொல்றானுங்க புதுசா.
இது அந்த மாதிரி கிரவுட் புல்லிங் ஃபேக்டருக்காகனா வந்து விஜயகாந்தை காட்டல. இன்னொரு விஷயம், நீங்க கறிக்கடையை சொன்னீங்க இல்லையா? இப்போ எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் வந்து ஏழையா நடிச்சிருப்பார். ஒரு காலத்திலயும் வந்து தன்னை ஒரு பட்டியல் சமூகத்தில் உள்ள இவரா காமிச்சிட்டது இல்ல. ஸ்டாலின் நடிச்சிருப்பார்
ஏன்
இல்ல அவர் உயர் சாதியமா தன்னை காமிச்சுக்கிட்டது இல்ல.
உயர் சாதியா, அதாவது அது
அவருக்கு வந்து எம்ஜிஆர் வந்து கேஷ்லெஸ் ஹீரோவா தான் மட்டும்தான் நடிச்சாரு.
காஸ்ட்லெஸ் ஹீரோ. நான் சொல்றேன், அவர் வந்து ஒரு வர்க்க ரீதியா கீழே இருக்கிற ஹீரோவா அவர் எப்படி வந்து மேல வராருன்னு காட்டுவாங்க. முத முதல்ல தமிழ் சினிமால எனக்கு தெரிஞ்சு, maybe I maybe wrong, subject to corrected, எனக்கு தெரிஞ்சு இப்ப இருக்கிற சிஎம் தான் வந்து ஒரு தலிதா நடிச்சார் இல்லையா?
ம் ஒரே ரத்தம் படம்
ஒரே ரத்தத்துல.
ஒரே ரத்தம் படத்துல நடிச்சாரு.
அதுக்கப்புறம் ஒரு அதுக்கப்புறம் இரணியன் வந்தது.
இல்லை, மதுரை வீரன் படத்தில் கூட வந்து காசி மகாராஜா அவருடைய தொலைந்து போன பிள்ளையாக தானே எம்ஜிஆர் காட்டுவாங்க.
ம்
ம்
மதுரை வீரனுங்கிற ஒரு பட்டியல் சமூகத்துக்கு ஒரு தெய்வ பெருந்தெய்வமாக சிறு தெய்வமாக அவர் நடிச்சிருந்தாலும், ஆனால் அது வந்து காசி மகாராஜா தொலைச்ச கதையை தான் காட்டியிருப்பாங்க.
ம்
ம்
அதான் சொல்றேன். அதுக்கப்புறம் இரணியன் வந்தது, முரளி நடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப். அப்பெல்லாம் நான் வந்து என்ன சின்ன கவுண்டரு,
ஏ ஏ எஜமானு தேவர் மகன் அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு.
எஜமான் அந்த மாதிரியான படங்களை தேவர் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் கழிச்சு அட்டகத்தி மாதிரியான படங்கள் வரும்போது தான் ஒரு ஹீரோ, ஒரு புரோட்டகனிஸ்ட் வந்து ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து காமிக்கிற அளவுக்கு தமிழ் சினிமா வந்திருக்கு.
இல்லைங்க, அது ரொம்ப முக்கியமான செய்தி. அது சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, நீ இரண்டு தரப்புக்கு வந்து எதிராக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு இங்கே ஒரு காட்சி இருக்குல்ல.
ம்
ஆனால் அந்த தரப்புன்னு இவங்க யாரை சொல்கிறாங்களோ அந்த தரப்பு அப்படி இல்லை அப்படிங்கிறத போகிற போக்கில் இந்த சினிமா சொல்லுது.
அதான் ஃபுல்லாவும் அப்படி இல்லை.
ஆ
ஏன்னா ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து
ரொம்ப ரொம்ப கிளீனா சொல்ல சொல்லணும்னா அங்க இருக்கிறவன் எல்லாரும் பாமக கிடையாது,
ஏன்னா நம்ம
ஆ
தேமுதிகல இருக்கலாம் அப்படின்னு இந்த படத்துல வந்து நெட்டி போட்டு அச்சா மாதிரி சொல்லியிருக்கிறாப்புல.
கரெக்ட். ஏன்னா காளி இருக்கார்ல, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப ஃபுல் கதையை சொல்ல போறது இல்ல. அவரு நான் விளையாடலப்பா, அவனை உள்ள வை, உள்ள விடுங்கிறாரு.
ம் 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 அதாவது அந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சொல்லப்படக்கூடிய ஒரு பையனை அவன் நல்லா விளையாடுறான், அவனுடைய திறமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றாரு.
ஆ ஹீரோ அவன் விளையாட்டும், அவன் நல்லா விளையாடுறான்லப்பா. அங்க ஆரம்பிக்கிற கதை முடியும் போது சொல்யூஷனோட முடிஞ்சிருக்கு
ம்
அதான்
இந்த படம். இது வந்து உங்கள் விருப்பத்திற்கே, நீங்கள் உங்கள் கற்பனைக்கே அப்படின்னா உள்ள கொட்டுக்காளியில கூட நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க, என்ன என்ன ஓப்பன் எண்டா விடுறது அந்த மாதிரி இல்லாம இதுக்கு சொல்யூஷன் இப்படிதான் இருக்கும்.
ஆ ஒரு மாதிரி ஓப்பன் எண்டா வர்றது. பரியேறும் பெருமாள் படம் மாதிரி, பரியேறும் பெருமாள் படத்துல கிளைமேக்ஸ்ல கொடுக்கக்கூடிய தீர்மானம் இல்ல, சில இடங்கள்ல நெருடல் இருக்கு.
ஆஹ் பரியேறும் பெருமாள், பரியேறும் பெருமாள் மாதிரி. ம்
அதாவது இந்த படத்துல வந்து அந்த பைண்டிங் ஃபோர்ஸா இருக்கக்கூடிய ஒரு காளி, அந்த காளியை பார்த்துட்டு ஒரு பையன் வந்து சொல்லக்கூடிய வசனங்கள், இன்னும் நீதான் டேஞ்சர் அப்படின்னு சொல்றான்.
காளி. ம் ம் ம்
அது மாதிரி ஏதோ அதுல கொஞ்சம் சில ஒரு புரிதல் குறைபாடுகள் இருக்கிற மாதிரி தோணும்.
இல்லை, அது என்ன என்னதுக்காகங்கிறதும் வந்து படத்தை முழுசாக பார்க்குறவங்களுக்கு புரியும். என்னென்னா, நீ வந்து இரு இரண்டு தரப்புலையும் உருவாடி கொண்டு இருக்கிறாய், நீ வந்து நீ எங்கள் தரப்புல நிற்க வேண்டிய
ம் நீ ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிற. ஏன்னா நீ இத்தனை
பட்
ஆள்.
வருஷம்
என்னன்னா மிடில் இந்த மாதிரியான ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப மோசமானதா
ஆ
இல்ல இல்ல
இருக்கும்.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன்.
மோசம். நீ நீ ஸ்டாண்ட் எடு. அவன் என்ன சொல்றான், நீ வந்து அவன் அரை நாள் தானே மேட்ச் விளாண்டான், இவங்க பேச்சை கேட்டுட்டு நீ தம்பி மாதிரின்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டல, நீ ஒண்ணு அவங்கள மாதிரியே ஸ்டாண்ட் எடு, இல்ல வந்து அவனை வந்து உள்ள உள்ள விடு.
இல்லை, அந்த அந்த வசனமுமே ரொம்ப முக்கியமான வசனம் தான்.
ம்
ஆனால் அது படத்துக்கு க கதையெல்லாம் வந்து நம்ம இது ரிவீல் பண்ண போகிறதுனால சொல்கிறோம்.
ம் ம்
எனக்கு கூட எஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொ அப்படின்னு சொல்லிக்கிறது இருக்குல்ல, அது அந்த ஆ
அது வந்து தப்பு. அது வந்து BJP பண்ற பாலிடிக்ஸ். நான் வந்து போய் ஒரு பட்டியல் சம வீட்டுல போய் சாப்பிட்றேன், டீ குடிக்கிறேன் அப்படின்ற அந்த பாலிடிக்ஸ் அது இல்லை.
பட்டியல் சமூக வீட்டில் சாப்பிடுங்க. ஆ
நீ ஒரு ஒரு இடைநிலை சாதியா இருக்கிற வேண்டியவன் ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்
ஏன்னா நம்ம இடைநிலை சாதிக்காரன் திருந்தினாதான் அவனுக்கும் விடுதலை இவனுக்கும் விடுதலை. சூத்திர இழிவு போகாம எதுவுமே இல்லைன்னாரு பெரியார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீ ஜாதி ஒழிவுனா சூத்திர இழிவு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும், எல்லாம் ஒண்ணு முன்னுமா இருக்கணும். நம்மளால வந்து இந்த மதத்தை விட்டு வெளியில போக முடியாதுன்ற ஒரு கட்டாயம்.
இல்லை, ரெண்டு விஷயத்தை நம்ம நீ யோசனை பண்ணி பார்க்கணும்.
ஆ
இங்கே வந்து மதப்பெருமை, குலப்பெருமை, ஜாதி பெருமை பேசிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பக்கத்து மாநிலத்தில் ஒரு ஒரு கம்யூனிட்டியவே வந்து
ம் ம்
இது பண்ணி வச்சுருந்துருக்காங்க. நாயர் கம்யூனிட்டி, மேனனாக இருக்கட்டும், தம்பிரானாக இருக்கட்டும், இந்த கம்யூனிட்டியவே அவங்க வந்து எவ்வளோ தூரம் பண்ணி வச்சுருக்காங்க,
ம் ம்
இழிவுபடுத்தி வச்சிருக்காங்க.
இழிவுபடுத்தி வச்சுருந்துருக்காங்க. அவங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் கதையெல்லாம் நமக்கெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது இரண்டையும் பார்க்கும்போது நம்ம வந்து ரெண்டையும் பொருத்தி பார்க்கணும். அப்போ வந்து நம்ம யாரை எதிர்க்க வேண்டும்? நான் கொஞ்சம் தவறு இருந்தால் நம்மளுடைய சுயமரியாதையை கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தோம்னா நம்மளும் இன்னொரு இதாக மலையாள சகோதரர்கள் போல் ஆகியிருப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது.
ம்
இதெல்லாம் இப்போ இப்போ பார்க்கணும் நம்ம இந்த இடத்துல. அது துணிச்சலாக வந்து டைரக்டர் வந்து அதுதான் ஒரு நல்ல ஒரு படைப்பாளி. நம்ம அந்த இந்த ஷோவே வந்து நம்ம இன்றைக்கி பேச வேண்டிய விஷயம் வந்து இந்த இயக்குநருக்காக தான் பேசணும்.
ம்
ஒரு நல்ல படப்பா படைப்பாளி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு கதையின் போக்கிலேயே வந்து ஒரு பாலிடிக்ஸை சொல்லிட்டு போகிறாரு.
ம்
ஒண்ணு, நான் வந்து இந்த ஜாதிக்காரன்,
இல்ல
ஆ
இந்த ஜாதிக்காக படம் எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற இது இது எந்த ஒரு அடையாளமும் இல்லை அதுல.
ஆ எந்த வெற்று சலம்பலே பண்ணிக்கல அவர். இன்னொன்று அந்த மாதிரி ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணக்கூடிய எந்த டைலாக் பேசுறது
ம்
அதே நேரத்துல சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா
சோசியல் மீடியாவில் இருக்காருங்க.
ம்
சொல்றாப்ல.
சோசியல் மீடியா ஆமாம்
ஹீரோவை ரெண்டு ஷாட்ல காமிக்கிறாப்ல.
ம்
அந்த மேல அந்த அம்பேத்கர் கலையரங்கத்துக்கு மேல வச்சு அவர் வந்து அந்த விளக்குக்கு
ம்
ஆமாம்
பக்கத்துல நின்று யோசிக்கிற மாதிரி ரெண்டு ஷாட்டு காமிக்கிறாப்ல.
ஆமாம்
அதுல ஹீரோ யாருன்னு காமிச்சிட்டாப்ல,
ம்
அதே தான்.
ஹீரோவோட எண்ணம் என்னன்னு காமிச்சிட்டாப்ல. ஜெராக்ஸ் கடை இருக்கு, ஜெராக்ஸ் கடை அவர் அம்மா பேர்ல தான் கடையை வச்சிருக்கிறாருன்னு.
ஜெராக்ஸ் கடை இல்ல, டிஷர்ட் பிரிண்டிங்கு அந்த மாதிரி கடை.
அதான் அதான் அதான்
ம்
ஆமாம், ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் அந்த
அங்க மேல பாத்தீங்கன்னா ஜெராக்ஸுக்கு வந்து அம்பேத் ஜெராக்ஸ் அப்படின்னு பேரை வச்சிருக்காப்ல.
ம்
ம்
இதெல்லாம் போகிற போக்குல போகுதே தவிர்த்துட்டு அதுக்காக வந்து ஸ்பெஷலா ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வைக்கிறது அப்படிலாம் இல்லாம ரொம்ப ஒரு நீட்டா பண்ணியிருக்காங்க.
ம் இல்ல பட்டவர்த்தனமா பட்டவர்த்தனமா அடிச்சிட்டாரு. இன்னொன்னு, கிரிக்கெட் சார்ந்து ஒரு படம் இருந்தாவே அது சுவாரஸ்யமா இருக்கக்கூடும் தான், ஓடுதோ ஓடலையோ.
ம்
ஆனா அதுல நான் வந்து இதுல வந்து உன்னை எஜுகேட்டும் பண்றேன், ஆனா நான் வந்து எஜுகேட் பண்றேன்னு உனக்கு தெரியாது, ஆனா நீ என்டர்டெயின்மெண்ட்டா உனக்கே உரைக்கணும்.
இல்லைங்க, இப்போ கிரிக்கெட்டே கிராமம் பொதுவாகவே இந்த தமிழ்நாட்டு பகுதியில் விளையாடக்கூடிய கிரிக்கெட்டில் லப்பர் பாலுங்கிறது வந்து லீஸ்ட்.
ஆ ம் ம்
அதுதான் அதுதான் இந்த படத்தினுடைய கதையே.
ஸ்ட்ரீட் கிரிக்கெட் தான் அது.
என் கையில கட்டிட்டு எங்கங்க விளையாடுவோம்? ஊர் தெருவுல தாங்க விளையாட
ஏங்க அது ஸ்ட்ரீட்
இல்லை அது இல்லை
முடியும். ஆ
கிரிக்கெட்டுங்க, ரப்பர் பால்ங்கிறது ஸ்ட்ரீட் கிரிக்கெட் தான்.
இல்லை ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டில் இல்லை அதுதான் அதிலுமே வந்து லீஸ்ட். நீங்கள் ப படிநிலை அமைப்பு படி பார்த்தீங்கன்னா நீ ஸ்ட்ரெச்சடு பால் நூல் போட்டு தைக்கிற
ம் அதுக்கு வந்து நம்ம நம்ம யா யாருக்கு வசதி இருக்கும்?
இல்லை அதுதான் சொல்கிறேன், நூல் போட்ட பாலுக்கு போகிறதுக்கும் லப்பர் பாலுக்கும் இடையில இருக்கக்கூடிய ட்ராவல் இருக்கு இல்லையா, அந்த அந்த லப்பர் பாலுக்குலேருந்து காரக் பாலுக்கும் லப்பர் பால்
இப்ப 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 நம்ம கிட்ட வசதி இருக்கலாம். ம்
அதுக்கு முன்னாடி சைக்கிள் டியூப் பால்ல இருந்தது.
காரக் பாலுங்கிறது வந்து எம்பிசின்னு வச்சுட்டோம்னா லப்பர் பாலுங்கிறது இப்போ பட்டியலுங்கிறது இதை வச்சுட்டு தான் அவர் வந்து குறியீடை வச்சு தான் பண்ணியிருக்காரு. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு.
ஏன்னா தினேஷ் ஆக்டிங் பிரமாதங்க.
இல்ல சென்னை டுவெண்ட்டி எயிட் ஆகட்டும், இந்த படம் ஆகட்டும்,
ம்
அதே மாதிரி பாலா
இதுல பாத்தீங்கன்னா கிரிக்கெட்ல முற்றிலுமா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சமூகம் இருக்கு, நூல் சமூகம்.
ம் ஆமாம்
அந்த நூல் சமூகத்தை வந்து காமிக்காமையே வெற்றிகரமா கிரிக்கெட் படங்களை வந்து எடுக்கக்கூடிய
ம்
இல்லைங்க, அவர் இந்திய கிரிக்கெட் அணி மாதிரியான படங்கள் எடுத்திருந்தா காட்டி தான் இருக்கணும்.
ஒரு இது இருக்கு. ஆமா, அது ஜீவான்னு ஒரு படம் எடுத்தார் சுசீந்திரன் எடுத்தார், அந்த படத்துல வந்து காமிச்சிருந்தாரு.
அவர் அதான்
இருந்தாலும் கூட கிரிக்கெட்டுனா எங்களோட தான், எங்களுக்கு தான் கிரிக்கெட் ஆட தெரியும் அப்படின்னு ஒரு சமூகம் சொல்லிட்டு இருக்கிறப்போ நீங்க இல்லாமையே நாங்களும் கிரிக்கெட் ஆடுவோம்டா, கிரிக்கெட்டை வச்சு படமா எடுப்போம்டா அப்படின்னு காமிச்சிருக்காங்க.
அதான் இல்லை அது வெங்கட் பிரபு சென்னை டுவெண்ட்டி எயிட்லேயே பண்ணிட்டார். அது வெங்கட் பிரபு சென்னை டுவெண்ட்டி எயிட்லேயும் சென்னைக்குள்ளேயே பண்ணிட்டார்.
இத்தனைக்கும் இத்தனைக்கும் சென்னை டுவெண்ட்டி எயிட்ல எந்த ஏரியா காமிக்கிறாரு பாருங்க, ராஜா அண்ணாமலைபுரத்துல காமிக்கிறாரு.
அது அதான் சென்னை டுவெண்ட்டி எயிட் அதானே.
ராதேபுரம்.
அது அதில் தான் இருக்குது. அது அந்த குறிப்பாக வந்து இந்த இயக்குனரை பாராட்ட வேண்டிய விஷயங்களுக்கு அதுக்கும் அதே மாதிரி ஆ
பாலசரவணன் ஆக்டிங்கா இருக்கட்டும், பாலசரவணன் வந்து எனக்கு சதீஷ் எல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு மாதிரி சப்புன்னு அரையணும் போல தோணும், அவன் பண்றதெல்லாம் காமெடின்னு. ஆனா பாலசரவணனா இருக்கட்டும், ஜென்சன் ஜென்சன் ஜென் ஜென்சன் வாயை மூடிருந்தா அந்த படமே இல்லைன்றதுதான் கதை
ஜென்சனுடைய ரொம் ஆமாம்.
ம்.
இல்லையா? ஒரு லைன்ல சொல்லணும்னா ஜென்சன் மட்டும் அன்னைக்கு வாயை மூடி இருந்தார் அப்படின்னா.
இல்லை, நான் ரொம்ப நாளாக ஜென்சனுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பேன் நான்.
ம் ம்
ஒரு நாள் வரும் ஜென்சன், ஒரு நாள் வரும் வரும்னு.
ம்
இந்த படம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு. இதுக்கு முன்னாடியும் வந்து அந்த இந்த படம்லாம் வந்து அந்த அவங்க பேர் என்ன, ஹரிதாஸ் சலீம் சமீம், அவங்க படத்தில் கூட எல்லாம் பண்ணியிருக்காரு,
ம் ம் இதுல நடிச்சாரு, ஒரு வெப் ஜி வெப் சீரிஸ்ல நடிச்சாரு.
அதுலேயும் பேர் இருந்தது. ஆனால் இந்த படத்தில் வந்து ஆமாம் ட்ராவல் பண்ணுறாரு, பார்த்தாலே நமக்கு வந்து அந்த மொமெண்ட்டுக்கு போயிடுறோம்.
ஆ ஃபுல்லா டிராவல் பண்றாரு. ம்
எனக்கு ஜென்சன்றது இன்னும் நிறையா வர வேண்டியது இருக்குது, வர வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னால் நமக்கு தெரிஞ்சனால நேரடி பழக்கங்களால சொல்கிறேன்.
ம்
அற்புதமான திறமைசாலி. அதை தான் வந்து அதில் ஒரு சின்ன ஒரு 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 பிட்டை தான் நமக்கு காட்டியிருக்காப்புல, அட்டகாசமாக இருக்குது.
ம்
அதே மாதிரி பாலசரவணன் பாலசரவணன் வந்து உண்மையாலுமே பா இப்படி ஒரு சைடு சப்போர்ட்டிங் ஆக்டர் வந்து நம்ம இந்த ரெங்காராவெலாம் சொல்லுவாங்க இல்லையா,
ம் செம டைமிங். ம்
ஆமா.
அது மாதிரியான ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காப்புல.
அட்டகத்தி தினேஷும் பாலசரவணனும் நல்ல.
இல்ல, அட்டகத்தி தினேஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இதுங்க, அவருடைய முகத்துல வந்து எந்த உணர்ச்சியும் தெரியாது.
ம்
ஆனா அதை பார்த்த பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து ஏதோ
ம்
ஏங்க எல்லா
உணர்ச்சி இருக்கிற மாதிரியே ஒரு சஸ்பென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
அதான் அதான்
அதை வந்து அட்டகத்தி தினேஷ் அட்டகத்தில இருந்தே அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு
இல்லை பேபி ஜே பேபியில் கூட வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாப்புல.
ம்
மாறணும் அவரும் அந்த பர்சன் வந்து தினேஷ் ரொம்ப அசால்ட்டாக பண்ணியிருப்பாப்புல.
ம் இல்ல திருடன் போலீஸ்லேயே பாலசரவணன் தினேஷ் இது
இந்த காம்போ இருந்துச்சு.
தினேஷ்.
செம்மையா இருக்கும்.
ஆமாம், அதுதான் சொல்ல, அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் சேர்ந்து அமையும் போது தான் வருவோம்.
அந்த படமுமே நல்லா இருக்கும். ஒரு ம்
குறிப்பாக இதில் வந்து திரும்ப திரும்ப வந்து இயக்குனர்கிட்ட தான் வரணும்.
ம்
இயக்குனருடைய அந்த இது வந்து இது மாதிரியான படங்கள் நிறைய தமிழ் சினிமாவுக்கு தேவை.
ம்
குறிப்பாக எந்த அலப்புறையுமே இல்லாமல் பெரிய ஒரு பாலிடிக்ஸை பேசக்கூடிய ஒரு படத்தை அதே மாதிரி வந்து உட்காந்து பார்த்தா படம் வந்து எந்த இடத்துலையும் லேகே ஆகலை. இவ்வளோ ஜாலியான படம், கடைசி சீன் வரைக்கும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்கிறதுக்கு இயக்குனருக்கு நம்ம வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.
ம்
எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களோட பாக்குறீங்களோ இல்லையோ, மாமனார் இருந்தா மாமனாரை கூட்டிட்டு போய் படத்தை பாருங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
இன்டோரில் சன்கிளாஸ் அணிவது கண் பார்வைக்கு தீங்கானது, ஊழகத்து உடல் நலத்துக்கு கேடானது.